ஒரு ஜாதகர் மிகப்பெரிய தனவான், மிகப்பெரிய செல்வந்தன், மிகப்பெரிய கோடீஸ்வரன், இப்படிப்பட்ட யோகங்களை தரக்கூடிய கிரக அமைப்புகள் எத்தனையோ இருக்கின்றது. எத்தனையோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள், மிகப்பெரிய செல்வந்தனாகக்கூடிய எத்தனையோ கிரக அமைப்புகள் இருந்தாலும் இன்று அதற்குரிய ஒரு கிரக அமைப்புகள் ஒன்றை பார்ப்போம். அதற்குரிய ஒரு கிரக அமைப்புகள், ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியும் குருவும் சேர்ந்து பலம் பெற்றிருக்க வேண்டும். தனஸ்தானாதிபதியும் தனகாரகனும். அதே நேரம் ஐந்தாம் அதிபதியும் சூரியனும் சேர்ந்து பலம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி இந்த இரண்டு அமைப்புகள் சிறப்பான முறையில் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் பெரிய பணக்காரன், பெரிய லட்சாதிபதி, பெரிய மெராஸ்தார், பெரிய கோடீஸ்வரன். ஆக நிச்சயமாக இப்படிப்பட்ட அமைப்பு மிகப்பெரிய தனவானாகவும் மிகப்பெரிய செல்வந்தனாகவும் ஆகக்கூடிய யோகம் நிச்சயமாக ஏற்படும்.